என் அன்பு குழந்தையே, இது உனக்கான வார்த்தைகள்தான். எனவே தயக்கமின்றி கேள். இப்பொழுது உன்னுடைய பிரச்சனை உன்னை சுற்றி யாருமில்லை, தனிமையாக இருக்கின்றாய் என்பதல்ல மகளே. உன்னுடைய மனம் தனிமையை தேட காரணம் யாரும் இல்லை என்ற காரணத்தால் அல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற காரணத்தால் தான். யாருமே வேண்டாம் என்று தனிமையை நாடி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் தான் இப்போது நீ வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். இவையெல்லாம் உனக்கான சோதனைகள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்புகளை தந்தாலும் அவரை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்து விடுகின்றதல்லவா? ஒவ்வொரு முறை முகத்திரைகள் கிழியும் போதெல்லாம் போலியான முகங்களை கண்டு கொள்கின்றாய் அல்லவா? எனவே உனக்கு நடக்கும் எல்லாமே நீ புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புதான். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்புவதை விட உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, யார் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அப்பொழுதுதான் சிக்கல்களை சமாளிக்க போதிய பலம் கிடைக்கும். சிக்கல்களை சமாளிக்க போதிய பலம் இல்லாத மனநிலையையே கவலை என்கின்றோம். நீ புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் கவலை என்பது ஆட்கொண்டு விடாது. உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம் எதுவென்று தெரியுமா? நீ உபயோகிக்கும் வார்த்தைகள். நீ கோபப்படும் போது அதிகமான வார்த்தைகளை வீசிவிடுகின்றாய். நாம் பேசும் வார்த்தைகள் ஏணியை போன்றது. அதை பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எனவே வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தகப்பனாக நான் உனக்கு தரும் அறிவுரை, நீ அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். சற்று மௌனமாகவும் இருந்து பார். அளவோடு சரியாக பேசினால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் மௌனமாகவே பெரும்பாலும் இருந்து கொண்டால் பல பிரச்சனைகள் வராமலே போய்விடும். நீ கோபப்படாமல் சற்று மௌனமாக இரு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, தவறாக புரிந்து கொண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதே. யாருக்கும் உன்னை நீ நிரூபித்துக் கொண்டிருக்காதே. விதண்டாவாதம் வேண்டாம் செல்லமே. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தரும். உண்மைகள் இன்று மௌனமாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் புதைந்து போய்விடாது. உண்மையோடும் நம்பிக்கையுடனும் மட்டும் இரு. குழந்தையே, எத்தனை கனவுகள் உன்னுடைய வாழ்க்கையில், எத்தனை கற்பனைகள் உன்னுடைய மனதில். உன்னுடைய கனவுகளையும் கற்பனைகளையும் நான் தகுந்த நேரத்தில் நிஜமாக்கித் தருவேன். நான் எப்போதும் கூறுவதைப் போன்றே நீ என்னுடைய அனுக்கிரகம் பெற்ற என்னுடைய பிள்ளை. என் சங்கல்பம் நிரம்ப பெற்ற என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் உனது சங்கல்பங்களை நான் நிறைவேற்றாமல் விட்டு விடுவேனா?
கலங்காதே, கவலைப்படாதே. ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கான காரணம் உனக்கு புரிகின்றதா? உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த நொடியில் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், உன்னுடைய வாழ்வும் மாறும், உன்னுடைய கவலைகளும் தீரும். உனதான கஷ்டங்கள், வேதனைகள், சித்திரவதைகள், துன்பங்கள் என எல்லாமும் இன்னும் ஏழு நாட்களுக்குள் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறப் போகின்றது. நீ இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் இன்றோடு முடியப் போகின்றது. இந்த நொடி நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் இப்போதே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழப் போகின்றது. ஆயிரம் துன்பங்களையும் இன்னல்களையும் நீ சந்தித்து விட்டாய். நீ நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். நீ உயிராய் நேசித்தவர்கள் உன்னை வெறுத்து விட்டார்கள். மனம் நொந்து தனிமையில் நிற்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை போக்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களை என்னுடைய பாதங்களில் வைத்துவிடு. இத்தனை நாட்களாக நீ எனக்கு செய்த பூஜைகளும் விரதங்களும் என்றும் பயனற்று போகாது. நிச்சயமாக அதற்கான பலன் உன்னை வந்து சேரும். நீ செய்த பூஜைகளினால் நான் மனம் குளிர்ந்து இருக்கின்றேன். இந்த நாள் உனக்கான நாளாக மாறப்போகின்றது. நீ வேண்டிய அனைத்தும் இன்றே உனக்கு நிறைவேறப் போகின்றது. உன் மனதில் இருக்கும் தாங்க முடியாத பாரங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாயிரு. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய கஷ்டங்கள் முடிய போகின்றது. இதன் பிறகு நீ உனக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என்னை நம்பு, நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய இமைக்குள் வைத்து உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு எதிராக ஆயிரம் கதவுகள் மூடினாலும் அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்துவிட்டு உன்னை நான் பாதுகாப்பேன். கலங்காமல் தைரியமாக இரு என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயிலை போன்று அழகாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டியது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு.
உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் கைகூடும். பயப்படாதே என் செல்லமே, உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக நம்பு. சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தையும் உங்கள் பெயரை சொல்லி என்னால் சமாளிக்க முடியும் அப்பா என்று நீ சொல்லும்போது எப்படி நான் உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேன்? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவுவதற்காகவே நான் இன்று வந்திருக்கிறேன். உன்னுடைய மனபாரங்களை குறைத்து, உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் குறைத்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தருவதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். சிறிது நாட்களாகவே என்னுடைய பிள்ளை நீ வருத்தத்துடனே இருக்கின்றாய். என் அப்பா இதை எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் வடித்தும் எதுவுமே செய்யாமல் இருக்கிறீர்களே அப்பா என்று நீ என் மீது வருத்தப்படுகின்றாய். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி என்னிடம் வந்து விடுகின்றாய். என் கண்மணியே, நான் இன்றி உன்னால் எப்படி இருக்க முடியாதோ அதே போன்றுதான் நீ இல்லாமலும் என்னால் தனித்து இருக்க முடியாது. நீ என்னை சரணடைந்து நானே கதி என்று என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னை என்றுமே நான் கைவிட மாட்டேன். இப்படி இருக்கும்போது உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை நான் பொக்கிஷமாக பாதுகாப்பேன். யாரிடம் நீ உன்னுடைய குறைகளை பகிர்ந்து கொள்கின்றாயோ அங்கிருந்தே நான் உன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்கின்றேன். யாரை தேடி உன்னுடைய பிரச்சனைகளை நீ பகிர்ந்து கொள்ள செல்கின்றாயோ அவர்களாகவே நான் வந்து உன்னுடைய பிரச்சனைகள்